வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, கரூர்ல விஜயுடைய கேம்பெயின்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனாங்களே, இப்போ பலி எண்ணிக்கை கூடியிருக்கு, நாற்பத்தி ஒன்னாக உயர்ந்துள்ளது அப்படிங்கிற சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இடையில பாத்தீங்கன்னா தவெக திமுக இடையே பயங்கர பஞ்சாயத்து. தாவேக்காவினர் திமுக அரசாங்கம் மேல பழி போடுறாங்க, அவங்கனாலதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. திமுக பாத்தீங்கன்னா தாவேக்காவுடைய பிஹேவியர் தான் காரணம் அப்படின்னு திமுக சொல்றாங்க. ஆக்சுவலா யாரு மேலதாங்க தப்பு அப்படின்னு பொதுமக்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. தாவேக்காவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கவர்மெண்ட் ஒதுக்கிய இடம் சரியில்லை, குறுகலான இடம் அப்படின்னு தாவேக்காவினர் சொல்றாங்க. திமுக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? தவெக கேட்ட இடத்தை விட நாங்க ஒதுக்கின இடம் பெருசு, விஜய் கேம்பெயினுக்கு எட்டே முக்காலுக்கு நாமக்கல், பன்னெண்டு மணிக்கு கரூர் அப்படின்னு அறிவிச்சாங்க தவெக பார்ட்டி. ஆனா விஜய் சென்னையிலிருந்து கிளம்புனது எட்டரை மணிக்கு மேலதான். எட்டே முக்காலுக்கு நாமக்கலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேல நாமக்கலுக்கு வந்திருக்காரு. பன்னெண்டு மணிக்கு கரூருக்கு வரேன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஏழு மணிக்கு கரூருக்கு வந்திருக்காரு. அப்போ கூட்டம் போகட்டும், நேரம் ஆக ஆக கூட்டம் கூடும், அதுதான் மாசு அப்படின்னு விஜய் நினைச்சிட்டாரா அப்படின்னு திமுகவினர்லாம் கேட்க பெரிய ஒரு டிபேட்டுங்க. இடையில திமுகவுடைய ஈகோ சிஸ்டம் ரொம்ப பெருசு. மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விஜயை தான் கார்னர் பண்ணாங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கும் அதான் தெரியும், விஜய் வந்து ஏன் லேட்டாக வந்தாரு அப்படின்னா எல்லாரும் கேள்வியும் கேட்டாங்க. இந்த நேரத்தில் தாவேக்காவினருக்கு ஆறுதலாக அமைஞ்சிருக்கு அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்டு. எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ப்ரோ டிஎம்கேவா இருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் விஜய் பண்ணதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒருதலை பட்சமாகவே கருத்து தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு பொலிட்டிஷியன் மட்டும்தான் ரெண்டு பேரு பக்கட்டும் தப்பு இருக்கு, இதுல விஜயை விட கவர்மெண்ட் பக்கம் தான் அதிக தப்பு அப்படின்னு அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இந்த பிரஸ் மீட் அண்ணாமலை கொடுக்கலன்னா விஜயோடைய நிலைமை ரொம்ப மோசங்க. லிட்ரலா அண்ணாமலை விஜயை காப்பாத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருந்துச்சு அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு. ஃபயரா எல்லாரும் புகழ்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. தாவேக்காவினர்லாம் திமுகவோட சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலையை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்க சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாருல, அதுக்கப்புறம் தான் அந்த நியூஸே இந்தியா ஃபுல்லா பேசு பொருளா மாறுனுச்சு. இந்தியா ஃபுல்லா இதை பற்றி பேச வைக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை தன்னை வருத்திக்கிட்டாரு. ஆனா தாவேக்காவினர் கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு இதே தாவா தாவேக்காவினர் அண்ணாமலை சொல்றதுதான் சரி, படிச்சவர் படிச்சவர் தாயா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எழுதிட்டு இருக்காங்க, பக்கம் பக்கமா ட்வீட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அண்ணாமலை சொன்னது என்ன, திமுக அரசாங்கத்திற்கு கிரௌடு மேனேஜ்மெண்டே தெரியல. ஸோ இப்போ வந்து நடந்த இந்த இன்சிடென்ட்டுக்கு விஜய் காரணம்னு சொல்றீங்களே, இதுக்கு முன்பாக நடந்த இன்சிடென்ட்டுக்கு யார் காரணம்? மெரினால ஏர் ஷோ நடந்துச்சுல, அப்ப கூட்ட நெரிசல்ல ஐந்து பேர் இறந்து போனாங்க, பல பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்களே, அப்ப யாரு காரணம்? திமுக அரசாங்கத்திற்கு கிரௌடு மேனேஜ்மெண்ட் தெரியல, கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு அண்ணாமலை புள்ளி விவரத்தோட போட்டு பொளந்து கட்டிட்டாரு. அண்ணாமலையுடைய வீடியோ தான் நேற்று ஃபுல்லா வைரலுங்க. விஜயை வந்து கார்னர் பண்ண வேண்டாம், விஜய்க்கு கூட்டம் கூட்டுறதுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு விஜய்க்கு ரைட்ஸ் இருக்கு, கலந்துக்கக்கூடிய ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வரக்கூடிய மக்களை வந்து நம்ம தடுக்க முடியாது. கவர்மெண்ட் தான் இதுல பொறுப்பேற்றுக்கணும். கவர்மெண்ட் தான் உங்களால கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா பர்மிஷனே கொடுக்காதீங்க.
மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஏன் டைம் கொடுத்தீங்க? ஏன் ஏழு மணி நேரம் அவங்களுக்கு டைம் கேப் கொடுத்தீங்க? ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வந்தா வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டா தானே இருந்திருக்கணும். அதுல ஆட்சேபனை இருந்துச்சுன்னா கோர்ட்டுக்கு போயிட்டு பர்மிஷன் வாங்கட்டும் தவெக அப்படின்னா அண்ணாமலை அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் கூட வேற லெவல்ல பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய ஸ்பீச்சு நான் முன்னாடி சொன்ன மாதிரி லிட்ரலா விஜயை காப்பாத்திருக்கு. ஆனா இதே ஒரு சூழல் அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா, அண்ணாமலை பொதுக்கூட்டத்துல இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்துச்சுன்னா விமர்சனம் செய்யக்கூடிய முதல் நபராக விஜய் தான் இருந்திருப்பாரு. அண்ணாமலை எவ்வளவு பக்குவமா பிரஸ் மீட்டை கொடுத்தாரு. இதுல அரசியல் பண்ணக்கூடாது, விஜயை ஏன் கார்னர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சார்ல, இந்த பக்குவம் டெஃபினட்டா விஜய்க்கு இருந்திருக்காது. விஜய் பாசிச பாஜகவே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய அறிக்கையே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. என்னமோ சரி, இப்போ அடுத்த டாபிக் வரலாம். கோலாகல சீனிவாஸ் இருக்கார்ல, கோலாகல சீனிவாஸ் சொல்றாரு விஜய்க்கு ஒரு பெரிய நெருக்கடியா, அவர் பாலிடிக்ஸை விட்டு வெளியே போகக்கூடிய நிலைமை வரலாமா, இல்ல வெளியே போகக்கூடிய நிலைமைக்கு விஜய் தள்ளப்படலாம், இதுல இருந்து விஜய் தப்பிக்கணும் அப்படின்னா என்டிஏ பக்கம் வரணும், தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் வர்றதுதான் விஜய்க்கு தீர்வு. அப்படி விஜய் வந்தாருன்னா டெல்லி அவரை பாதுகாக்கும். விஜய் பண்ணது தப்பு தான், தப்பு பண்ணிட்டு என்டிஏ பக்கத்து வராரு அப்படின்னா டெல்லி பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னா டெல்லியை இதுக்கு மேல கேவலப்படுத்த முடியாது. கோலாகல சீனிவாஸ் மாதிரி டெல்லி மேலிடத்தை கேவலப்படுத்தவே முடியாது. இது ஒரு எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம் நடந்துருக்கு. முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க. இப்ப இந்த கூட்டணி குறித்த பேச்செல்லாம் ரொம்ப அவசியம் தானே அப்படின்னு கோலாகல சீனிவாசுக்கு கும்மாங்குத்து விழுந்துக்கு இருக்கு சோசியல் மீடியால. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ட்ரம்ப் இருக்கார்ல, உலக கோமாளி ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய, அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய இந்திய பொருட்களுக்கு வரி விதிச்சுட்டு இருக்கார்ல, இதுல மருந்து பொருட்களுக்கு நூறு விழுக்காடு டாக்ஸ் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அமெரிக்கா பிப்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் விதிச்ச அப்பவே மற்ற உலக நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்றுமதியாளர்கள் எல்லாத்தையும் அங்கே ஏற்றுமதி செய்ய வச்சுட்டோம். இப்ப எல்லாருக்கும் லாபம் தான், நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு நஷ்டமே இல்லை. திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள்லாம் இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இப்போ மருந்தை செக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டாக்ஸ் போட்டிருக்காரு ட்ரம்ப். இப்ப இந்தியா சீனாவோடு இணக்கமா போய்க்கிருக்கா. சீனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சீனாவில் இறக்குமதியாகக்கூடிய இந்திய மருந்து பொருட்களுக்கு முப்பது விழுக்காடு வரைக்கும் வரியை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. மறுபடியும் அமெரிக்காவுக்கு பலாருன்னு ஒரு அறை விழுந்திருக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸ்ல. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ண அண்ணாமலை விஜயையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது உங்களுடைய இந்த பிரச்சார பேட்டர்னை மாத்துங்க, வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்லாம் தயவு செஞ்சு வேண்டாம், வீக்கெண்ட்ல பொதுமக்களை சந்திக்கும் போது தான் கூட்டம் அதிகமாக வரும், குழந்தைகள் எல்லாத்தையும் பெற்றோர்கள் வந்து கூட்டிட்டு வருவாங்க. ஏன்னா வீக்கெண்ட் வந்து லீவு. தயவு செஞ்சு இந்த வீக்கெண்ட் பிரச்சாரத்தை இதோட நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு ஆக்கப்பூர்வமான அட்வைஸை விஜய்க்கும் கொடுத்திருக்காரு. ஒருதலை பட்சமாக அண்ணாமலை பேசல, நியூட்ரலா ரெண்டு பக்கட்டும் என்னென்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத தெல்ல தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு. வேற லெவல் பிரஸ் மீட். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.